தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உன்னை கொண்டு செய்ய நினைக்கிற காரியங்கள் ஒருபோதும் தடைபடாது, ஒருவனாலும் தடை பண்ணவும் முடியாது. விசுவாசத்தோடு ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆம் பிரியமான தேவச்சனமே, அவராலே சகலத்தையும் மாற்ற முடியும், அவராலே சகலத்தையும் சரி செய்ய முடியும், அவராலே சகலத்தையும் விடுவிக்க முடியும், அவராலே சகலத்தையும் புதிதாக்க முடியும். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். பிரியமான தேவச்சனமே, உன்னை கொண்டு அவர் செய்ய நினைத்த காரியம் தடைப்படவே படாது. ஹல்லேலூயா. இதை மாத்திரம் நீங்கள் ஆழமாய் விசுவாசிக்க வேண்டும் என்று நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உன்னை கொண்டு கர்த்தர் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறார். உன்னை கொண்டு சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் முன் குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே காலங்கள் கடந்தாலும் நேரங்கள் கடந்தாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாதே. ஏற்ற நேரத்தில் குறித்த காலத்தில் உன்னை கொண்டு எதை செய்ய வேண்டும் என்று தேவன் நினைத்தாரோ அதை நிச்சயமாய் உன்னை கொண்டு கர்த்தர் செய்தே தீருவார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமான தேவ ஜனமே, பிசாசு என்ன செய்வான் என்றால் சில தடைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவான். சில தடைகளை நமக்கு முன்பாக அவன் வைக்கிறவனாயிருக்கிறான். ஏன் தடைகளை அவன் கொண்டு வருகிறான் என்றால் நாம் சோர்ந்து போகும்படிக்கு தடைகளை நமக்கு கொண்டு வருகிறான். நம்முடைய வேத வாசிப்பும் நம்முடைய ஜபங்களையும் ஆவிக்குரிய காரியங்களையும் நாம் குறைத்து கொள்ளும்படியாக தடைகளை பிசாசு கொண்டு வருகிறான். இந்த தடைகள் நிமித்தமாக நாம் மிகவும் சோர்ந்து போகிறோம். ஜெபிக்கிறதை நிறுத்தி விடுகிறோம், உபவாசிக்கிறதை நிறுத்தி விடுகிறோம், வேதத்தை வாசிக்கிறதை நிறுத்தி விடுகிறோம், சபைக்கு போகிறதை நிறுத்தி விடுகிறோம். இதுதான் பிசாசுக்கு வேண்டும், இதுதான் பிசாசுக்கு தேவையா இருக்கிறது. உன்னை எப்படியாகிலும் சோர்ந்து போகச் செய்து உன்னை பின்மாற்றம் அடைய செய்ய வேண்டும் என்பதற்காகவே பல தடைகளை பிசாசு உன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறவனாயிருக்கிறான்.
உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலிருந்து, உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வரும்படிக்கு என்னென்ன தடைகளை கொண்டு வர முடியுமோ அவனால் முடிந்த அனைத்து தடைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில அவன் கொண்டு வருவான். பிரியமான தேவச்சனமே, இப்படியாகத்தான் வேதத்திலே தானியேல் என்ற ஒரு தீர்க்கதரிசிக்கு பிசாசு சில தடைகளை கொண்டு வந்தான். அவன் பிசாசு பார்க்கிறான் தானியேலை, இவன் எல்லா காரியத்திலும் உண்மையா இருக்கிறான், நீதியா இருக்கிறான், கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறான், பரிசுத்தமா இருக்கிறான், ஆவிக்குரியவனா இருக்கிறான், பக்தி உள்ளவனா இருக்கிறான், ஜெபிக்கிறவனா இருக்கிறான். ஆகவே எப்படி ஆகிலும் இவனுடைய இந்த ஆவிக்குரிய காரியத்திலிருந்து, இந்த பரிசுத்த வாழ்க்கையிலிருந்து, இந்த ஜெப ஜீவியத்திலிருந்து அவன் அவனை சோர்ந்து போக பண்ண வேண்டும், அவனை பின்மாற்றம் அடைய செய்ய வேண்டும், அவனுடைய வாழ்க்கையில சில தடைகளை கொண்டு வருவோம் என்று சொல்லி அவன் மூன்று வேளையும் இடைவிடாமல் செய்து வந்த அந்த ஜெபத்திற்கு ஒரு தடையை கொண்டு வரும்படியாக பிசாசு தீர்மானித்தான். அப்போ ஒரு சட்டத்தை ஏற்றுகிறார்கள், ராஜாவை தவிர வேற யாரும் வணங்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம், சதி திட்டங்களை தீட்டி தானியேலுக்கு விரோதமாய் அநேகர் கூட்டம் கூடுகிறார்கள். தானியேலுக்கு விரோதமாய் அநேகர் ஆலோசனை செய்கிறார்கள். தானியேலுக்கு விரோதமாக அநேகர் ஆலோசனைகளை செய்து கொண்டு தானியேல் எப்படியாகிலும் வீழ்த்து விட வேண்டும், தானியேல் எப்படியாவது பழி வாங்க வேண்டும், தானியேலை எப்படியாவது சோர்ந்து போக செய்ய வேண்டும் என்று சொல்லி தானியேலுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினார்கள், பிசாசுகள் எழும்பினது. ஆனால் தேவனோ தானியேலை கொண்டு செய்ய நினைத்த காரியத்தை எந்த காரியங்களை கொண்டும், எந்த மனிதர்களை கொண்டும், எந்த பிசாசின் வல்லமை வல்லமைகளை கொண்டும் தடை செய்ய முடியாது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் தேவனுக்கு தெரியும், எத்தனை மனிதர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும், எத்தனை பிசாசுகள் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும், உன்னை கொண்டு செய்ய நினைத்த காரியம் கர்த்தர் நிச்சயமாய் செய்தே தீருவார். அதை எந்த பிசாசினாலும் தடை செய்ய முடியாது, எந்த மனிதராலும் தடை செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆகவே தானியேலை அவருடைய ஜெபத்திற்கு ஒரு தடை வந்தது போல இன்றைக்கும் உன்னுடைய ஜெபத்திற்கு ஒரு தடை வந்திருக்கலாம், உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு ஒரு தடை வந்திருக்கலாம், உன்னுடைய ஜெப வாழ்க்கைக்கு, உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு சில தடைகள் பிசாசு கொண்டு வந்திருக்கலாம். உன்னுடைய குடும்பத்திலோ அல்லது வேலை செய்கிற இடத்திலோ அல்லது மற்ற இடங்களிலோ சில தடைகளை கொண்டு வந்து உன்னை சோர்ந்து போக செய்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் தேவச்சனமே, தானியேலை போல சோர்ந்து போகாமல் எவ்வளவு பிரச்சனைகள் எழும்பினாலும், எவ்வளவு போராட்டங்கள் எழும்பினாலும், அவன் தான் முன் செய்து வந்தது போலவே அவன் திரும்பவும் ஜெபம் பண்ண ஆரம்பித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமான தேவச்சனமே, தானியேலை போல நாம் இருக்க வேண்டும். தானியேலை போல நாம் மாற வேண்டும். அவன் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எவ்வளவு சதி திட்டங்களை தீட்டினாலும் அவன் அதை பற்றி கவலைப்படாமல், அதை பற்றி யோசிக்காமல், அதை பற்றி அவன் பயப்படாமல் அவன் முன் செய்து வந்தது போலவே அவன் ஜெபம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமான தேவச்சனமே, அவன் செய்த ஜெபம் அவனை காப்பாற்றினது. அல்லேலூயா. தானியேலின் காரியம் ஜெயமா இருக்க வேண்டும் என்பதுதான் தானியேலை குறித்தான தேவனுடைய திட்டமா இருந்தது. தானியேலை குறித்து கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் என்ன தெரியுமா? எந்த ராஜா ராஜ்யபாரம் பண்ணினாலும் தானியேலின் காரியம் மாத்திரம் ஜெயமா இருக்க வேண்டும் என்று தானியேலின் குல தானியேலை குறித்து கர்த்தர் நினைத்த காரியமாய் இருந்தது. இன்றைக்கு உன்னை குறித்தும் கர்த்தர் நினைக்கிற காரியம் அதுதான். உன் காரியம் ஜெயமாக இருக்க வேண்டும். உனக்காக கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார் பிரியமானவரே. அல்லேலூயா. சிங்க கெபியிலே போட்டார்கள், ஆனாலும் சேதம் இல்லாமல் தேவன் தானியேலை காப்பாற்றினார். அல்லேலூயா. குழியில இறக்கின தா தானியேலை தேவன் உயிரோடு வெளியே கொண்டு வந்தார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர். சிங்கங்களின் வாய்களை கட்டி போட அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக சத்துருக்கள் எல்லாம் வெட்கப்படுத்தும்படியாக கர்த்தர் தானியேலை உயர்த்த ஆரம்பித்தார். தேவ ஜனமே, கர்த்தர் உன்னை கொண்டு செய்ய நினைக்கிற காரியங்கள் நிச்சயமாய் தடை இல்லாமல் தேவன் செய்து முடிப்பார். அதை எத்தனை ஜனங்கள் எழும்பினாலும், என்ன காரியங்கள், என்ன சதி திட்டங்கள் தீட்டினாலும், எந்த மனிதர்கள் பிசாசுகள் எழும்பினாலும் நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத. ஏன்னா சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிற தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. பிசாசுகளுக்கோ சத்துருகளுக்கோ சிங்கங்களுக்கோ நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆமென்.